தமிழகத்தில் முருகன் அரசியலை கையில் எடுத்திருக்கிறார் ஸ்டாலின். ஆன்மீக அரசியலை வைத்து 2026 சட்டமன்ற தேர்தலை நடத்தலாம் என்றிருந்த பாஜக அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது. ராமனே நம்மளை கைவிட்டு விட்டார், முருகனும் நம்மளை கைவிட்டு விடுவாரா என்ற பதற்றத்தில் அண்ணாமலையும் தமிழிசையும் அறைகூவல் விட்டிருக்கிறார்கள். முருகனை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்த நாம் தமிழர் சீமானை முல்லை முள்ளால் எடுப்பதை போல் முருகனை முருகனால் எடுத்திருக்கிறார் ஸ்டாலின். இந்த முருகன் மாநாட்டிற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அரசியல் வெளிப்பாடுகளும் சூட்சமமும் தமிழக எதிர்க்கட்சிகளுக்கு எந்த விதத்தில் பாதிப்பு ஏற்பட போகிறது, திமுகவுக்கு எந்த விதத்தில் ஆதரவு அளிக்கப் போகிறது என்பது குறித்து இன்று முழு விவரங்களை காணலாம், வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கும் முருகன் அரசியல். திமுக இந்து விரோதி, முருகன் ஆன்மீகம் என பேசியே தமிழக சட்டமன்ற தேர்தலை சந்திக்கலாம் என்றிருந்த பாரதிய ஜனதா கட்சி கதை கலங்கி இருக்கிறது. முருகன் எங்கள் முப்பாட்டன் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் சீமான் வழி தவறியாமல் திக்கி திணறி வருகிறார். அதிமுகவோ ஸ்டாலின் அடுத்தடுத்து அடிக்கும் அரசியல் ஆட்டங்களால் அதிர்ந்து போய் கிடக்கிறது. தைப்பூசத்திற்கு அரசு விடுமுறை pazhani முருகன் மாநாட்டில் ஸ்டாலின் அறிவிக்க வாய்ப்பிருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் ஒட்டுமொத்த தமிழக அரசியல் கட்சிகளுக்கே ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இன்று pazhani யில் தொடங்கி இருக்கக்கூடிய முருகன் மாநாட்டில் அதை நடத்திய விதம், உருவாக்கிய விதம், எடுத்துக்கொண்டு மக்களிடையே செல்லக்கூடிய விதங்களை எல்லாம் திமுகவின் திராவிட மாடல் ஆட்சிக்கு அனைத்து தரப்பு மக்களிடமும் நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. அதில் குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் பேசிய பேச்சு, இது திடீரென்று எடுக்கப்பட்ட மாநாடு அல்ல, திட்டமிட்டு எடுக்கப்பட்ட மாநாடு என தமிழ் முருகனின் புகழை உலகிற்கு எடுத்து செல்லும் வேளையில் திமுக அரசு எடுத்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார். இதற்கு பாஜகவின் மூத்த தலைவரான tamilisaisoundararajan, ஆன்மீகத்தை கையில் எடுக்கவில்லை என்றால் வரும் தேர்தலில் மிகப்பெரிய அவலம் ஏற்படும் என திமுக திட்டமிட்டு தான் இந்த முருகன் மாநாட்டை நடத்துகிறது என்று கூறியிருக்கிறார். ஆனால் இதே பாரதிய ஜனதா கட்சி ஆன்மீக அரசியலாக ராமர் கோயிலை கட்டியே தீர்வோம் என்று அயோத்தியில் ராமரை எழுப்பினார்கள். ஆனால் அந்த ராமனும் பாஜகவை கைவிட்டு விட்டார். அந்த அயோத்தி தொகுதியும் பாஜகவை விட்டு கைவிட்டு போய்விட்டது. ஆக மொத்தம் இந்திய அரசியலில் ஆன்மீகம் எப்பொழுதும் தேர்தல் முடிவுகளை பிரதிபலிக்கப் போவது அல்ல, சிற்சில சச்சரவுகளை மட்டுமே உருவாக்கும் என திமுக தலைவர் தெரிந்திருந்துமே கூட எந்த வகையிலும் இந்த ஆட்சிக்கான இழுக்கு என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் திட்டமிட்டு தான் இந்த முருகன் மாநாடு அரசியலை கையில் எடுத்தார். அனைத்து எதிர்க்கட்சிகளும் கதிகலங்கி இருக்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற செயல் திட்டமே திராவிட மாடல் ஆட்சியின் எடுத்துக்காட்டு என்று மேடைக்கு மேடை முழங்கி வருகிறார் தமிழக முதல்வர். ஆன்மீக பக்தர்களின் நெஞ்சங்கள் குளிரும் வகையில் தமிழ் கடவுள் முருகன் பெருமான் பெயரில் மாநாடு நடத்த உத்தரவிட்டார். அவரது சொல்லுக்கேற்ப செயல் வீரராக இருக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு உடனடியாக அதற்கான பணிகளை தொடங்கினார். இதையடுத்து இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் pazhaniயில் இன்று அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொடங்கியது. தமிழ் கடவுளான முருகனின் பெருமையை உலகெங்கும் உள்ளவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான pazhaniயில் உள்ள pazhaniயாண்டவர் கல்லூரியில் அனைத்துலக தமிழ் முருகன் மாநாடு இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. மாநாட்டையொட்டி இன்று காலை 100 அடி கம்பத்தில் மாநாட்டு கொடியை ரத்னகிரி பாலமுருகன் அடிமை சுவாமிகள் ஏற்றி வைத்தார். அமைச்சர் பெருமக்கள் ஐ. பெரியசாமி, சேகர்பாபு, சக்கரபாணி மற்றும் MP Sachidanandam, Senthilkumar MLA உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தர்மாபுரம் ஆதீனர் போன்ற ஆன்மீக ஆதீனங்களும் பங்கேற்றுள்ளனர். தொடர்ந்து மாநாட்டில் ஆன்மீக சொற்பொழிவு, கருத்தரங்கம், முருகன் குறித்த நாடகம், நாட்டியம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. மாநாடு வளாகத்தில் 2000 பேர் அமரும் வகையில் பிரம்மாண்டமான அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் 50,000 பேருக்கு உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் மாநாட்டில் பங்கேற்க வருபவர்கள் அனைவருக்கும் அனுமதி இலவசம், வருபவர்கள் அனைவருக்கும் பஞ்சாமிர்தம் இலவசமாக கொடுக்க சேகர்பாபு மிக பிரம்மாண்டமான திட்டத்தை செய்திருக்கிறார். இந்த மாநாட்டால் pazhani மாநகரமே விழாக்கோலம் போன்றுள்ளது என்றே கூற வேண்டும். முருக வழிபாட்டினால் உள்ளுரை நெறிகளை உலகெங்குக்கும் பரப்புவதால் இந்த மாநாட்டின் நோக்கம் என மாநாடு நடத்தப்படுவதாகவும் பொதுவாக குறிப்பிட்டப்பட்டாலும் திராவிட மாடல் அரசுக்கு இன்னொரு வியூகமும் உள்ளது. தமிழ்நாடு மட்டுமின்றி உலகம் முழுவதும் திருமுருக வழிபாடு என்பது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழர்களை எல்லாம் ஒருமுகப்படுத்தி இருக்கக்கூடிய தமிழ் கடவுள் முருகனை உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மக்களும் பல்வேறு பெயர்களில் முருகனுக்கு வழிபாடுகளை நடத்தி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் முருகக் கடவுளுக்கு எல்லோரிடமும் தனிப்பற்றும் உண்டு, பாசமும் உண்டு. தமிழ்நாட்டில் கடவுள்களின் சூப்பர் ஸ்டார் யார் என்று கூறினால் அது முருகன் தான் என்பதை அனைவரும் உரக்கச் சொல்வார்கள். இங்கு எந்த ராமரும் கிருஷ்ணரும் இங்கு எடுபட முடியாது முருகனிடம். அப்படிதான் தமிழ் கடவுளான முருகர் மிகப்பெரிய பலத்தை கொண்டுள்ளார், ஆன்மீக பலத்தை. உலக முருக பக்தர்களின் சிந்தனைகளையும் ஒருங்கிணைத்து இந்து சமய அறநிலைத்துறை இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை மிக பிரம்மாண்டமாக செய்து முடித்துள்ளது. திமுக ஆட்சிக்கும் முருகன் மாநாட்டுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால், உண்மையில் முருகக் கடவுள் பற்றி ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கு பெரிய ஐடியா எதுவும் கிடையாது.
ஆனால் திமுக அரசு இந்துக்களுக்கு எதிரான அரசு என்றும் தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, தைப்பூசம் போன்ற இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்காத அரசு என்று தொடர்ந்து திராவிட மாடல் அரசை பிரச்சாரத்தை பரப்பி வருகிறார்கள் எதிர்க்கட்சியினர். இந்த சூழ்நிலையில்தான் தமிழர்களின் முப்பாட்டன் முருகன் வீரவேல் வெற்றிவேல் என்று வேல் தூக்கி அரசியல் செய்ய ஆரம்பித்தார் நாம் தமிழர் கட்சியின் சீமான். இதற்காக முப்பாட்டன் முருகன் என்ற பட்டத்துடன் வீரத்தமிழர் முன்னணி என்ற பெயரில் ஒரு அணியையே உருவாக்கி சீமான் ஆன்மீக அரசியல் செய்து வருகிறார். அதிமுகவோ எந்த மதங்களையும் நித்திக்கவும் செய்யாது, புறக்கணிக்கவும் செய்யாது. அனைத்து திருவிழாக்களுக்கும் வாழ்த்து சொல்லும் கட்சியாக அதிமுக உள்ளது. இவர்களெல்லாம் சேர்ந்து பாஜகவும் ஒட்டுமொத்தமாக திமுகவை இந்துக்களின் எதிரி, விரோதி என்று தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறது. இது ஆன்மீக பக்தர்களிடையே ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றே சொல்லலாம். இந்துக்களுக்கு திமுக எதிரி என்ற பிம்பத்தை கட்டமைத்த கூட்டத்தின் திட்டத்தை தகர்த்தெறியவே அனைத்துலக முருகன் மாநாடு நடத்த திமுக அரசு முடிவு செய்துள்ளது. ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்கும் முதல்வர் ஸ்டாலின் முருகன் மாநாட்டை நேரில் சென்று தொடங்கி வைக்க வேண்டும் என்று முதலில் திட்டமிட்டது. ஆனால் சென்னையில் அதே நாளில் கலைஞர் என்னும் தாய் எனும் ஏவாவேலு எழுதிய நூலை வெளியிட்டும் விழாவில் அவர் கலந்து கொள்ள இருப்பதாலும் முதல்வரின் உடல்நிலையை கருத்தில் கொண்டும் முதல்வரின் pazhani செல்லும் திட்டம் கைவிடப்பட்டது. இணைய வழியில் இன்று காணொலி வாயிலாக இந்த மாநாட்டின் தொடக்க உரையை, வாழ்த்துரையை முதல்வர் ஆற்றினார். ஆலய வழிபாடுகளில் தமிழ் மொழி முதன்மை பெற வேண்டும், கருவறைக்குள் மனிதர்களுக்கு இடையே பாகுபாடு காட்டாத சமத்துவம் வேண்டும் என்ற கோரிக்கையை காணொலி வாயிலாக முன்வைத்தார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும் என கூறிய முதல்வர், இதற்கு திராவிட மாடல் அரசு ஒருபோதும் தடையாக இருந்ததில்லை என முதல்வர் ஸ்டாலின் எடுத்துரைத்தார். திமுகவின் தாய் கட்சியான நீதி கட்சி அரசியல்தான் இந்து கோயில்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது எனவும், கோயில் வளர்ச்சி அதில் பணிபுரிவோரின் முன்னேற்றத்திற்கு திராவிட மாடல் ஆட்சி எப்பொழுதும் துணை நிற்கிறது. இது திடீரென்று உருவாக்கப்பட்ட மாநாடு அல்ல, பல திருப்பணிகளை திமுக அரசு செய்து முடித்துள்ளது என்பதை முதல்வர் ஸ்டாலின் விளக்கினார். இன்றைய ஆட்சியை நீங்கள் எல்லோரும் பாராட்டு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனுடைய அடையாளம்தான் pazhaniயில் நீங்கள் எல்லோரும் கூடியிருக்கிறது. அந்த வகையில் பக்தர்கள் உட்பட அனைவரும் விரும்பும் ஆட்சியாக திமுக கழக ஆட்சி நடைபெறுகிறது என்பதை பெருமிதத்துடன் ஸ்டாலின் பேசினார். இருப்பினும் ஆன்மீக அன்பர்கள், முருக பக்தர்கள் மனக்குளிரும் அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை என்று பேசி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் முருகன் மாநாட்டின் இறுதியில் முருக பக்தர்கள் மனம் குளிரும் வழியாக தைப்பூச திருநாளை தமிழக அரசின் விடுமுறை நாளாக அறிவிக்கும் அறிவிப்பு நாளை மாலை வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் எல்லோருக்குமான ஆட்சி மட்டுமல்ல, அனைத்து மக்களின் மத உணர்வுகளை மத உரிமைகளை மதிப்பளிக்கும் ஆட்சி என்பதை நிரூபிக்கும் வகையில் நாளை அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. முருகனை வைத்தும் வேலை வைத்தும் அரசியல் செய்து கொண்டிருந்த பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் அதிமுகவுக்கும் ஸ்டாலின் எடுத்து வைத்திருக்கும் அதிரடியான ஆட்டம்தான் இது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தமிழகத்தில் என்னென்னவெல்லாம் செய்யலாம் என்று திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கும் வேளையில் திமுக அரசும் திமுகவும் அதையெல்லாம் தகர்த்தெழுந்து செயலாக்கத்திற்கே சென்று வருகிறது. பார்க்கலாம் இது போன்ற அரசியல் அப்டேட்டுகள் என்னென்னவெல்லாம் நடைபெறுகிறது, அது குறித்த உடனடி விவரங்களை உங்களோடு பகிர king 360 தயாராக இருக்கிறது. இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.